சமூகத்தில் தனது பெயரை சொல்லும் போது சாதியையும் சேர்த்து சொல்ல வெட்கப்படக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடுதான் என கூறியுள்ள திமுக எம்பி கனிமொழி, அரசியலுக்கு வர விரும்புபவர்கள் எந்த துறையில் இருந்து வேண்டுமானாலும் வரலாம் எனவும், இந்த மக்களாட்சி நாட்டில் யார் எந்த இடத்திற்கு வர வேண்டும் என யாரும் சொல்ல முடியாது எனவும் தெரிவித்துள்ளார்.
உங்க யாருக்கிட்டையாவது நான் உங்க பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பேரை சொல்லுவீங்க. யாருடைய ஜாதியும் நம்ம பேரை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டை தாண்டி வேறு ஒரு இடத்துல போய் ஒருத்தரோட பேரை கேட்டீங்கன்னா அது ஜாதியோடு தான் சேர்ந்து வரும். மனிதர்களை மனிதர்களாக, நான் அதுக்காக தமிழ்நாட்டுல ஜாதியே இல்லை, யாருக்குமே அந்த உணர்வு இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் தன்னுடைய பெயரை சொல்லும் பொழுது இந்த சமூகத்திலே ஜாதியையும் சேர்த்து சொல்ல வெட்கப்படக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு. அதை தாண்டி இன்னைக்கு நிறைய பேர் வந்து திரையுலகத்துல இருந்தெல்லாம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல மாற்றங்களை கொண்டு வரேன்னு சொல்றாங்க. யார் எங்க இருந்து வந்தாலும் தப்பு இல்லை. நீங்க சினிமால இருக்கலாம், இப்ப டாக்டர் ஒருத்தர் மேல உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவர் நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காரு. அதனால நீங்க எந்த ஃபீல்ட்ல இருந்து யார் எந்த இடத்துல இருந்து வரணும்னு யாரும் ஒரு ஜனநாயக நாட்டுல சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் என்ன கருத்துக்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிக்கணும்.